அஞ்சாதே அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு, என்ன துன்பம் வந்தாலும் என் இயேசு என்னோடு. அனைவரும் இணைந்து கூறுவோமா? அலைக்கழிக்கப்பட்டாலும் அழைத்த என் இறைவன் என்னை அழைத்துச் செல்ல இயலும். இறையேசுவில் இறை சொந்தங்களை, சொந்த அனுபவம் இது. எல்லா நேரமும் என்னில் கூறிக்கொள்ளும் ஒரு வார்த்தை இது. என்னதான் அலைக்கழிக்கப்பட்டாலும் அழைத்த என் இறைவனுக்கு என்னை அழைத்து செல்ல இயலும். எவ்வளவுதான் துன்பங்கள் பட்டாலும் வேதனைகள் பட்டாலும் என்னை அழைத்திருக்கிறார், அவருக்கு தெரியும் என்னை எப்படி அழைத்து செல்ல இயலும் என்று. ஆம் அன்பின் சொந்தங்களை, மீண்டும் ஒரு புதுமை என்னுடைய வாழ்வில். எம்ஏ எக்ஸாம், சரியா? எம்ஏ எக்ஸாம் கடைசி தேர்வு, நேர்முக தேர்வு. 20 பாடங்கள், 20 பாடகங்களிலிருந்து 4 செமஸ்டர், 20 பாடங்களிலிருந்து எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். 2 மாதங்கள் கழித்து இந்த தேர்வு. புத்தகமே தொடலை. துறவற சபையில் கிளீனிங், சமையல் என்று பற்பல வேலைகள், புத்தகமே தொடலை. ஒரு நாள் தேர்வு தேதியானது அறிவிக்கப்பட்டு விட்டது. அப்பொழுது நான் மேல் அதிகாரியை சென்று, நான் போகலை எக்ஸாமுக்கு, வேண்டாம், இன்னும் பிறகு போய் இந்த நேர்முக தேர்வை எப்படி நான் அட்டன் பண்ணி பாஸ் ஆகிறது, என்னால் முடியாது. அதுவும் 20 சப்ஜெக்டை இந்த மண்டைக்குள்ள எப்படி நான் ஏற்றுறது, போகலை. அப்பொழுது என்னுடைய மேலதிகாரி கூறிய அந்த வசனம்தான் இன்றைய இறைவார்த்தை. துணிச்சல் கொள், துணிவோடு இரு, இறைவன் உன்னை அழைத்து செல்வார். நானும் 20 புத்தகங்களில் ஒரு புத்தகம் மட்டும் எடுத்து பேருந்தில் பயணம் சென்றேன். இந்தியன் லிட்டரேச்சர், சரியா? இந்திய இலக்கிய வரலாறு. 20 புத்தகங்களில் ஒரு புத்தகத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து ஆண்டவரே என்னை வழிநடத்து என்று சென்று விட்டேன். 15 பேர் படித்தோம். அந்த 15 பேரில் நான் நேர்முக தேர்வுக்கு செல்கிறேன். சென்றவுடன், உங்கள் பேர் என்னப்பா?
தொடக்கமே பிரதர் அந்தோணி சந்திரா விவேக். அவர் அந்த பிரதருங்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கிட்டார். எனக்கு நேர்முக தேர்வுக்கு வந்தவர் ஒரு இந்து சமயத்தை சார்ந்தவர். ஏன் நீங்கள் பிரதரா? ஏன் இந்த சின்ன வயசுலேயே பிரம்மச்சாரியத்தை கல்யாணம்லாம் முட முடியாதா? ஆச்சரியமாக கேட்டார். இந்த இளம் வயதை கடவுளுக்கு கொடுத்து விட்டீர்களா? 20 நிமிடங்கள் சுமார் என்னை பற்றி கேட்டாரை தவிர எக்ஸாமில் ஒரு வார்த்தை கேட்கல. எப்படி இந்த வாழ்க்கையை கடவுளுக்கு கொடுத்தீங்க? எப்படி நீங்கள் வாழ்கிறீங்க? இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, உங்களுக்கு பிடித்ததை சொல்லுங்கள். நான் கொண்டு போன அந்த புத்தகத்திலிருந்து பேருந்தில் அரை மணி நேரம் பயின்றேன். அந்த அரை மணி நேரம் ரவீந்திரநாத் தாகூர் யாரென்று படித்தேன். அவர் கேட்டதற்கு அந்த பதிலை கூறினேன். வெளியே சென்றேன். மற்ற மாணவர்களெல்லாம் கேட்டார்கள், பிரதர் பிரதர் என்ன கேள்வி கேட்டாங்க? கண்டிப்பாக என்னிடம் கேட்ட கேள்வியை உங்களிடம் கேட்க மாட்டார்கள் என்று சொல்லி வந்து விட்டேன். ஒரு மாதம் கழித்து சர்டிஃபிகேட் வந்தது. 100க்கு 75 மதிப்பெண்கள் அவர் கொடுத்தார். இன்று MA English literature என்று சான்றிதழை வற்றிருக்கிறேன். ஆம், அன்பின் சொந்தங்களை, நம் குடும்பங்களில் பிரச்சனைகளா, துன்பங்களா, வேதனைகளா? என் மகன் இன்னும் கப்பலுக்கு ஏறாமல் இருக்கிறானா? என் மகளுக்கு இன்னும் உரிய வரம் கிடைக்காமல் இருக்கிறதா? நான் நினைத்த காரியம் நடக்காமல் இருக்கிறதா? நான் கூறுவேன், உங்களை அழைத்த இறைவனுக்கு நீங்கள் அலைக்கழிக்கப்பட்டாலும் அவர் அழைத்து செல்வார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமென்.